கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா இருபத்தைந்தாவது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துல நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திரத்தை சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பதை நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நம்ம ஒவ்வொன்றாக அலசி. கடக ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாத பலன்களை நம்ம பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ராசிலேயே அமர்ந்திருக்கிறார். பத்து கூடியவன் வந்து ராசியில் அமரும் போது நமக்கு தொழில் ரீதியான மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும் என்றது பொதுவான கருத்து. தொழில் ரீதியான உயர்வினை தரும் என்றது ஒரு கண்டிப்பான செய்தி. பட் இருந்தாலும் இங்கே நமக்கு நீச்சம் அடைகிறார். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கடகலக்கணத்துல பிறந்திருந்து அல்லது செவ்வாய் வலிமையாக இருந்த பட்சத்துல உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. ஏன்னா ராசிக்கு வந்து அவர் தான் யோகக்காரகன். கடக ராசி அல்லது கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும் என்றது மிகப்பெரிய கருத்து. அரச கிரகமாகிய செவ்வாய் ஐந்து பத்து குடையவனாக வருகின்றான். ஐந்து பூர்வ புண்ணியம், பத்து வந்து தொழில் ஸ்தானம். இந்த ஒரு ஐந்து பத்து குடையவனை வந்து நமக்கு ராசியில் அமரும் போது நீச்சம் இருந்த பட்சத்துல வந்து செவ்வாயினுடைய வலிமை குன்றி விடுகிறது. அதாவது ஒரு தொழில் ரீதி ஏதாவது முடிவெடுக்கணும், இல்லை ஒரு தொழில் ரீதியாக நம்ம இந்த பேங்க்கு போய் ஒரு லோன் எதிர்பார்க்கலாம், அல்ல தொழில் ரீதியாக நம்ம இந்த இந்த ஒரு வேலை செய்ய வேண்டியது இருக்குதுன்னும் போது அதில் வந்து தயக்கம் காட்டும், சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் வரும், சம்மந்தம் இல்லாத ஒரு மனக்குழப்பங்கள் வரும். செவ்வாய் வலு இழந்ததுனால தைரியம் என்றது கூடி வராது. அது வந்து நம்ம வந்து தைரியத்தை வந்து வரவழைச்சிக்கணும். அதே நேரத்தில் நம்ம வந்து ஒரு முன்னோடியாக முன்னோடியாக நம்ம செல்லும் போது நமக்கு மிகப்பெரிய நன்மை. காரணம், அக்டோபர் இருபதாம் தேதியிலேருந்து ஜனவரி இருபது வரை செவ்வாய் வந்து அந்த இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு யோகநாதனாகிய செவ்வாய் வந்து நமக்கு வந்து ராசிலேயே அமர்வதனால அது ஒரு அதாவது முடிவு எடுக்கிறதுல வந்து ஒரு தயக்கமின்றி தாராளமாக, ஏன்னா ஏற்கனவே தொழில் ரீதியாக நீங்கள் பெற்ற அனுபவங்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து செவ்வாய் பலமாக இருக்குதே நம்ம யோசனை பண்ணி அப்புறம் பார்த்துக்கலான்ற நல்ல வரக்கூடிய ஒரு வாய்ப்பினை வந்து நீங்கள் தட்டிக்க வேண்டாம். தொழில் ரீதியான உயர்வு அல்லது மற்ற எல்லா வகை நன்மைகளும் உறுதியாக செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது கோச்சார ரீதியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். தனாதிபதியாகிய சூரிய பகவான் வந்து நமக்கு ராசிக்கு வந்து ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு, மிகப்பெரிய விசேஷம். அடுத்து பதினஞ்சுக்கு அப்புறம் அவர் வந்து பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறார். பதினஞ்சுக்கு அப்புறம் ஆறுக்கு வருகிறார். ஐந்துல பூர்வ புண்ணியத்துல செவ்வாய் வீட்டில் இருக்கிறதும் நமக்கு நன்மை பைக்கும். அதே போல ஆறுல சூரியன் வருது என்பது கோச்சார ரீதியாக மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக அமைந்து அது ஆக டிசம்பர் மாதம் நமக்கு நல்ல மகத்தான் நன்மை உறுதியாக நடக்கும். அடுத்து வந்து ராசிக்கு வந்து பாக்யஸ்தானத்துல ராகு இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்கும்போது குரு வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு பாக்கியாதிபதி குரு வந்து நல்ல விசேஷமான நிலையில வந்து லாபத்துல பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய இருக்கும். அதாவது பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும்போது எதிர்பாராத பாக்கியங்களை குவியும், எதிர்பாராத அதிருஷ்டங்களை தேடி வரும். தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா மிகப்பெரிய உயிர்வினை பெறதுக்கு உண்டாகின எல்லா வகையான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ பதினொன்றில் இருக்கின்ற குரு பகவான் வந்து உங்களை குரு பகவான் வந்து அது ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிற உங்க ராசிநாத நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு அற்புதமான யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. குரு பகவான் அது மட்டும் இல்லாமல் உங்க மூணாம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் பார்க்கிறார். அந்த வகையில நம்ம பார்க்கும்போது மூணாம் பாவத்தை பார்க்கும்போது பல வருஷங்களா பல நாட்டுகளா பல மாதங்களா நடக்காதிருந்த வேலைகளை வந்து துரிதமா செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். துணிவா நீங்க வந்து எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி வாகை சூடும் நேரம். என காரணம் என்றால் அது சகாயஸ்தானம்னு சொல்லக்கூடியது, முயற்சிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த முயற்சிகள் மூலமா வெற்றி பெறுவது என்பது மூணாம் இடத்துக்கு சார்ந்த விஷயம். அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது எளிதாக நீங்க வெற்றி பெறக்கூடிய அற்புதமான அற்புதமான வழி என்பது இருக்கிறது. ஐந்தாம் பாவத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணியத்தை பார்க்கின்றார். பூர்வ புண்ணியத்தை பார்க்கும்போது நமக்கு கர்ம ஸ்டோரேஜில் என்னென்ன நன்மைகள் காத்திருக்கிறதோ அது ஈஸியாக வந்து நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெறுகிறார் பெறுகிறீர். அது போலம் இல்லாமல் உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு நல்ல தாட்ஸ் வந்து வரும். அது போலவே பூர்வ புண்ணியாதிபதி வலிமையில் இருந்த பட்சத்தில், வலிமையாக இருந்த பட்சத்தில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் மிகப்பெரிய உயிர்வினை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். அது ஒரு அதிருஷ்டமான அமைப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பாக்கியத்தில் அஷ்டமத்தில் சனி இருக்கிறாரு. அதுதான் நீங்கள் சொல்லிட்டு இருக்குது. அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது நமக்கு அஷ்டம சனி காலத்தில் பயங்கரமான வலிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏகப்பட்டது உடல் ரீதியாக மன ரீதியாக பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிருக்கிறோம். ஏகப்பட்ட துன்பத்தை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். அதனால தான் நமக்கு நிம்மதி இல்லையே, வாழ்க்கையில எல்லா வகையானதை நம்ம இழந்து விட்டோம் என்ற பயங்கரமான ஒரு டிப்ரெஷனில் இருந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நவம்பர் பதினஞ்சுலேருந்து நமக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவான் வக்கர வக்கர ரீதியாக அவர் வந்திருக்கிறார். சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால ஏற்கனவே அஷ்டம சனி பீடியில் இருக்கின்ற கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை காத்திருக்கிறது என்றால் மாற்றுக்கிறது இல்லை, மிகப்பெரிய நன்மை செய்யும். அது மட்டும் இல்லாமல் அவர் சனி பகவான் வந்து நமக்கு வந்து சதயத்தில் இருக்கிறதுனால அந்த சதயத்தில் தான் உங்களுக்கு வந்து ராகு பகவான் நட்சத்திரம் அவர் பாக்கியத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத யோகம் என்பதை உறுதியாக நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பல எதிர்பாராத தொழில் உயிர்வினை லாபங்கள் யோகங்கள் பெறக்கூடிய காலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு அதை விட தொழில்ஸ்தானம் மிக பிரகாசமாக இருக்குது, இது உத்தியோகஸ்தானம் பிரகாசமாக இருக்குது. ஐந்து கூடி செவ்வாய் வலிமையாக வலிமையாக இல்லாவிட்டாலும் நமக்கு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்தை நம்ம பார்க்கும்போது கேது வந்து உத்திரத்தில் இருக்குது, சூரியனோட சாரத்தில் இருக்குது, தனசாரத்தில் மூணாம் வீட்டில் கேதுக்கு உகந்த இடம், அது விசேஷமான நன்மை தரும். அது போலவே பாக்கியத்தில் ராகு இருக்குது, எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு வாகனம், வெளிநாடு வெளிநாடு செ செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு போய் பணம் பொருள் தேரக்கூடிய ஒரு மெட்டீரியல் சக்ஸஸ் வந்து நமக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. டென்த் லார்டு வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸில் இருக்கிறதுல மிகப்பெரிய தொழில் தேடி வரும் உங்களை. தொழிலில் வந்து ஒரு பயங்கரமான உங்களுக்கான ஒரு ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அத்தகையான ஒரு மகத்தான நன்மைகள் fifth and tenth lord in the first house which gives tremendous success in the profession. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபிஃப்த் லார்ட் ஆல்சோ நமக்கு அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் கொஞ்சம் அவர் வந்து டெபிலேஷனில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கான டிட்டர்மினேஷன் பண்ண முடியாது. But as per your personal ஹாரோஸ்கோப்பில் நமக்கு இருக்கின்ற பொறுத்து நல்ல யோகங்களாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு கிரகங்களுடைய வலுவு பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மை. காரணம் என்றால் ராகு வந்து உத்திராட்டாத சனி நட்சத்திரத்தில் இருக்குது, மிகப்பெரிய நன்மை. இது மாதிரி எல்லா கிரகங்களும் பார்க்கும்போது மிக சூப்பராக இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் இருக்கின்ற நட்சத்திரங்கள் நம்ம பார்க்கும்போது புனர்பூசத்து குரு பகவானோட நட்சத்திரம், பாக்யாதிபதி உங்களுக்கு அவர் லாபத்தில் இருக்கிறார். மிகப்பெரிய உயர்வினை தொழிலில் தொட்டது போற தொடங்கக்கூடிய நேரமாக நம்ம டிசம்பர் மாதத்தை கணக்கில் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத உயிர்வினை தரக்கூடியதாக அமைந்துவிடும், பாக்கியங்கள் பல மடங்கு பெருகும். அதுபோலவே ஆயில்ய நட்சத்திரம் எடுத்துக்கொண்டால் புதன் மூணு நமக்கு வந்து மூணு கூடையவனாக வருகிறார். மூணு பன்னெண்டு கூடையவனாக வர்றதுனால நமக்கு வந்து வெளிநாட்டுக்கு போய் படிப்புக்காக அல்லது வெளிநாட்டுக்கு போய் நம்ம முயற்சிகள் பண்ணுறது என்பது மிக நன்றாக அமைந்துவிடும். அந்த புதன் என்றது நமக்கு நல்ல வலிமையான நிலையில் உங்களுக்கு நாலாம் அதாவது ஐந்தாம் பாகத்தில் இருக்கிறதுனால சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்குறதுனால அந்த மிகப்பெரிய யோகம் நமக்கு தேடி வருகிறது. அது ஒன்று நமக்கு கவனத்தில் வச்சுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பூச நட்சத்திரம் எடுத்துக்கொண்டாலும் சனி பகவானோட நட்சத்திரம். அந்த இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து அஷ்டமத்தின அதாவது நமக்கு அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஏழு எட்டு கூடையவனாக வருகின்றான். அவர் ஆல்ரெடி பாகிஸ்தானத்தில் ராகு நட்சத்திரத்து ராகு வந்து சனி பகவானோட சாரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டமஜன காலகட்டத்தில் நமக்கு வந்து பாதிப்புலேருந்து விடுபட்டு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆக புத்தாண்டு தொடக்கிறதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதத்தில் கடைசி நேரத்தில் நமக்கு அள்ளி தரக்கூடிய, அதாவது செல்வத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் வந்து நவக்கிரகங்களை காத்திருக்கிறது வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆக கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சர்வேஜனா சுகினோ பவன்.